அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் Niveda. நான் இன்னைக்கு ரெஃபர் பண்ற புத்தகம் பேர் என்றென்றும் நண்பர்கள். இந்த புத்தகத்தை எழுதியவர் அங்கீத் பட்டாச்சார்ஜி அவர்கள். தமிழாக்கம் டி மதன்ராஜ் அவர்கள். இந்த புத்தகத்துக்குள்ள மொத்தமா 15 பக்கங்கள் இருக்கிறது. இந்த புத்தகம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஒரு ஊரில் ஒரு குளத்துல மீனும் முட்டையிட்டது, தவளையும் முட்டையிட்டது. குஞ்சுகள் பொரிஞ்சுதா? பொரிஞ்சது. மீன் குஞ்சுகளும் தவளை குஞ்சுகளும் ஒரே மாதிரி வால் முளைத்து, ஒரே மாதிரி நீந்தி, ஒரே மாதிரி விளையாடியது. இவங்கெல்லாம் நினைச்சுக்கிட்டாங்க, நம்மலாம் சகோதர சகோதரிகள்பா. நாட்கள் கழிந்தது, மாற்றம் ஏற்பட்டது. என்ன மாற்றம்? தவளைகளுக்கு முளைத்த வால்கள் மறைந்து 4 கால்கள் முளைத்தது. ஒரு நாள் தவளைகள் எல்லாருமே மீன்கள் கிட்ட சொன்னது, மீன்களே எங்களுக்கு ஒரு தனி திறமை இருக்கு, என்னன்னு பாக்குறீங்களா? சொன்னபடியே ஜவ்வுன்னு நீர்ல இருந்து நிலத்துக்கு குதிச்சாங்க. இது பார்த்த மீன்கள் எல்லாம் அசந்து போயிட்டாங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு ஆபத்து ஏற்பட்டது. என்ன ஆபத்து? ஒரு பாம்பு தவளைகளை நோக்கி வந்தது. மீன்கள் எல்லாம் கத்தியது, பாம்பு பாம்பு, நண்பர்களே வந்துருங்க வந்துருங்க. இது கேட்ட தவளைகள் எல்லாம் ஜவ்வுன்னு நிலத்திலிருந்து நீருக்கு குதிச்சாங்க. தவளைகள் தன்னுடைய உயிரை காப்பாற்றிய மீன்கள் கூட என்றென்றும் நண்பர்களாகவே இருந்தன. நன்றி, மகிழ்ச்சி.